கொண்டாடும் தஞ்சாவூர் ராமநாதபுரம் காரைக்குடி மற்றும் திருச்சி அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார் அதனை பார்க்கலாம் குடும்பத்தில் ஏற்பட்டிருக்கிற கலந்து கொண்டிருக்கிறேன் இது போன்ற வதந்திகளை சில பேர் பரப்பி வருகிறார்கள் இது உண்மையிலேயே வேதனையளிக்கக்கூடிய ஒன்று என்பதை நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன் என்னுடைய நோக்கம் எல்லோரும் ஒன்றிணைய வேண்டும் இயக்கம் வலிவு பெற வேண்டும் புரட்சித் தலைவர் புரட்சி தலைவர் அம்மாவுடைய கனவு நிறைவேற்றப்பட வேண்டும் கோடிக்கணக்கான தொண்டருடைய தியாகங்கள் இதிலே வெட்டி வாகை சூட வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் ஐந்தாம் தேதி என்று விளக்கமாகவே சொன்னேன் அதற்கு பிறகு எந்த கருத்தையும் நான் வெளிப்படையாக யாரிடத்திலும் கலந்தோ அல்லது யாரையும் அரசியல் ரீதியாக சந்திக்கவில்லை என்பதை நான் மீண்டும் ஒரு முறை வலியுறுத்தி தெரிவி தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த வர்ணதியை சில பேர் வேண்டுமென்றே பரப்பி வருகிறார் அது எனக்கு வேதனை அளிக்கிறது என்பதையும் நான் இந்த நேரத்திலேயே பணி தெரிவித்துக் கொள்கிறேன் சார் அப்போ இந்த நீங்கள் அவங்க சொன்ன மாதிரி நீங்கள் ஓபியஸாக சந்திக்கிறேன் சார் சென்னை கோட்டூர் படத்தில் சந்தித்தாவே ஒரு அழுத்தமான பதவிகள் வச்சிருக்காங்களே சார் வேண்டுமென்றே வருந்தேவலை பருக்கின்றவர் மீது என்னால் அதற்கு பதில் சொல்ல இயலாது ஏன் என்று சொன்னால் அது போன்ற நிகழ்வு நடைபெறவில்லை என்பதை தெரிவித்துருக்கேன் சார் அப்போ திட்டமிட்டு உங்கள் மீது வதவை பரப்படாதுன்னு சொல்லுறீங்களா சார் உங்களுக்கு சந்திக்கிறேன் இது போன்ற செய்திகள் வருகிற போதே நேற்றும் முன்தினமும் நான் அதற்கான தெளிவான விளக்கங்களை நான் குறிப்பிட்டேன் இருந்தபோதிலும் தொடர்ந்து நேற்று மாலை சில பேரை சந்தித்தாக குறிப்பிட்டார்கள் என்னை பொறுத்தவரையிலும் இன்று வரையிலும் குறிப்பிடுகின்ற யாரையும் நான் சந்திக்கவில்லை என்பதும் நான் இந்த நேரத்திலே தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறேன் இதுபோன்ற வதவிகளை பரப்பி எனக்கு ஒரு ஆவேப்பயர் வர வேண்டும் என்ற நோக்கத்தோடு சில பேர் திட்டமிட்டு இந்த செயல்பாடுகளை செய்து வருகிறார்கள் அது எனக்கு மிகவும் வேதனிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் பேரை மாதிரி இல்லை என்னுடைய நோக்கம் எல்லோரும் ஒருங்கிணைக்க வேண்டும் புரட்சி தலைவி அம்மா ஆட்சி மலர வேண்டும் கோடிக்கணக்கான தொண்டுடைய கனவு நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய முழுமையான நோக்கம் அந்த நோக்கத்திற்கு சில பேர் இதுபோன்ற வதவிகளை பரப்பி இது உண்மையிலே வேதனை அளிக்கக்கூடிய ஒன்று நல்ல செயல்பாடுகளுக்கு எல்லோரும் ஊக்கத்தையும் ஆக்கத்தையும் தர வேண்டுமே தவிர இதுபோன்ற செயல்பாடுகளை வரந்திகளை பரப்புவது இனியாவது அவர்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள் நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்ல இயலாது யார் பரப்புகிறார்களோ அவர்களே நிறுத்தி கொண்டால் நலமாக இருக்கும் எச்சரிக்கையல்ல இந்த நண்பர்களுக்கு அன்போடு நான் வேண்டுவது நான் ஏறத்தாழ நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள் அரசியல் வரலாற்றில் தூய்மையாக பணியாற்றியிருக்கிறேன் விசுவாசமுள்ள தொண்டனாக இருந்திருக்கிறேன் மக்கள் பணி என்பது சிறந்த ஆட்சி இருக்கிறேன் இந்த தொகுதி மக்கள் எனக்கு அளித்து வாக்களித்து மாபெரும் வெற்றி ஈட்டித் தந்திருக்கிற வாக்காள பெருமக்கள் என்ன நினைக்கிறார்களோ அவர் கனவுகளை நிறைவேற்றுவதற்கு அவரோடு இருந்து அரசின் சார்பாக பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து செயல்படுத்தி அந்த மக்கள் தான் என்னுடைய உயிர்மூச்சு தொண்டர்கள் தான் என்னுடைய மூச்சு கழகம்தான் மூச்சு என்பதை தெரிவித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் சென்னையில் அரசியல் ரீதியாக யாரையும் நான் சந்திக்கவில்லை என முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தெரிவித்திருக்கிறார் ஏற்கனவே அவர் டிடிவி தினகரனை சந்தித்ததாக செய்தி வெளியான நிலையில் அதற்கு மறுப்பு தெரிவித்திருந்தார் நேற்று ஓ பன்னீர்செல்வத்தை சந்தித்து சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக ஆலோசனை நடத்தியதாக செய்திகள் வெளியான நிலையில் தற்போது அதற்கும் செங்கோட்டையன் மறுப்பு தெரிவித்திருக்கிறார் சென்னையில் அரசியல் ரீதியாக தான் யாரையும் சந்திக்கவில்லை வீணாக வதந்தி பரப்ப வேண்டாம் என அன்போடு கேட்டுக்கொள்வதாக செங்கோட்டையன் வலியுறுத்தியிருக்கிறார் ஏற்கனவே டிடிவி தினகரனை சந்தித்ததாக வெளியான தகவலை மறுத்ததோடு தற்போது ஓ பன்னீர்செல்வத்துடன் நேற்று சந்தித்ததாக தகவல் வெளியான நிலையில் இன்று செய்தியாளர்களை சந்தித்து செங்கோட்டையன் விளக்கம் கொடுத்திருக்கிறார் அதிமுக ஆட்சி மீண்டும் மலர வேண்டும் அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்ற கோரிக்கையோடுதான் கடந்த ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி செப்டம்பர் எத்தகைய கருத்தையும் தான் தெரிவிக்கவில்லை என்றும் செங்கோட்டையன் தெரிவித்திருக்கிறார் மக்களோடு கொண்டாடும் மெஜஸ்டிக் மகாராஜாவின் தொண்ணூறாவது தீபாவளி திருவிழா மெஜஸ்டிக் மகாராஜா தஞ்சாவூர் ராமநாதபுரம் காரைக்குடி மற்றும் திருச்சி